Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் iniyan robert அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அமெரிக்காவில் rahul gandhi அவர்கள் பேசிய பேச்சு ஒரு பெரிய விவாதத்தை உண்டு பண்ணியிருக்கு. அவர் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் சேர்ந்து இந்த நாட்டை ரொம்ப சேதப்படுத்திட்டாங்க, அதை வந்து சரி பண்ணுறதற்கே ரொம்ப காலமாகும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசினார். அது மட்டுமல்ல, நாட்டில் தேர்தல் ஒழுங்காக நடக்கலை, ஒழுங்காக நடந்திருந்தால் வேறு மாதிரியாக இருந்திருக்கும், ஒரு மாற்றம் வந்திருக்கும். தேர்தல் ஆணையம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி செயல்படுத்துன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்தார். அதற்கு அமித்ஷா அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு. அதாவது rahul gandhi அவர்களும் சரி காங்கிரஸும் சரி தேச விரோத செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, தேசத்துக்கு விரோதமாக பேசுகிறாங்க, வெளிநாடுகளிலும் சரி உள்நாட்டிலையும் சரி இந்த தேசத்துக்கு விரோதமான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, முதல்ல இந்த பிஜேபி காரங்களுக்கு இந்த தேசப்பற்று பத்தி பேச முதல்ல என்ன தகுதி இருக்கு அப்படின்றதுல நான் ஆரம்பிக்கிறேன் நான். ஏன்னா சுதந்திர போராட்டத்துல பங்கெடுக்காத கூட்டம், சுதந்திர போராட்டம் உச்சத்துல இருந்த பொழுது பயந்து ஒடுங்கி நடுங்கி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து சரண்டரான கூட்டம் இன்னைக்கு வந்து தேசப்பற்று குறித்து காங்கிரஸ் கட்சிக்கு பாடம் எடுக்கிறது. அதான் வேடிக்கையா இருக்கீங்க. தலைவர் rahul gandhi அங்க அமெரிக்காவுக்கு சென்று அங்க உள்ள ஒரு பல்கலை ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியில வந்து சில கருத்துக்களை பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பாஜக அரசு பத்து ஆண்டுகள்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டிருக்கிறது. அதனால இந்தியாவில வந்து சமத்துவம், சுதந்திரம், சமூக நீதி, மாநில உரிமைகள் இதன் சார்ந்து பல விஷயங்கள்லாம் குறைந்திருக்கிறது. இந்த அட்டூழியங்களை நாங்க அடக்குவதற்கு தான் எலெக்ஷன்ல கூட்டணி அமைச்சிருந்தோம். அதன் மூலமாக நாங்க வந்து இந்த ஒரு வலிமையான எதிர்கட்சியாக அமர்ந்து இருக்கிறோம் அப்படின்றத அவர் பதிவு பண்றாரு. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வைத்தெரிச்சலையும் ஒரு பொறாமையும் ஏற்படுத்துது. அதனுடைய வெளிப்பாடு தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயத்த வந்து வெளிநாட்டுல போய் இவர் பேசுறாரு, அது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, தேச துரோகம், அந்த மாதிரிலாம் இவங்க பேசுறாங்க. இது முதல்ல முதல்ல புதுசு இல்ல. நேரு காலம் தொடங்கி இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, ஏன் வாஜ்பாய் உட்பட, ஏன் நரேந்திர மோடி உட்பட, நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பல நாடுகளுக்கு சென்று அன்றைக்கு டாக்டர் மன்மோகன் சிங் அரசினுடைய ஆட்சியை குறித்து விமர்சனம் செய்திருக்கிறார். இது வந்து பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ டாக்குமெண்ட்ல இன்னைக்கு பதிவா இருக்கிறது. யார் வேணா போய் நெட்ல போய் தேடி பார்க்க முடியும். அப்போ இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் rahul gandhi அமெரிக்காவுக்கு சென்று இந்தியாவில் நடக்கின்ற இந்த உள்நாட்டு விஷயங்களை இன்டர்னல் அஃபேர்ஸ் குறித்து பேசுறாரு, அது வந்து தேச துரோகம், தேசத்துக்கு விரோதமானது போன்ற அந்த கருத்துக்கள் வந்து மக்களை முட்டாளாக்குவதற்காக பேசுகின்ற கருத்து தான் நான் பாக்குறேன். ஏன்னா பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு குறிப்பிட்ட வரலாறு எடுத்து படிச்சு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் மோடி எவ்வளவு கீழ்த்தரமா பேசினாரு. அன்னைக்கு அன்னை சோனியா காந்தியை பார்த்து என்ன கருத்துக்கள் முன் வச்சாரு, விதவைன்னு சொல்லி நக்கல் அடிச்சாரு அப்படின்னு, மன்மோகன் சிங்கை பார்த்து என்ன மாதிரி வார்த்தைகளை வந்து அவர் திருநங்கைன்ற வார்த்தையெல்லாம் சொல்லி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்க முடிகிறது வரலாற்று. அப்போ அது அது மாதிரியே தலைவர் rahul gandhi பேசல, இந்தியாவில் நிலவக்கூடிய இன்டர்னல் இஷ்யூஸ் வந்து வெளிப்படையாக பேசுகிறார். மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இப்ப அதுல ஒருத்தர் கேட்கிறாரு, அந்த அந்த மீட்டிங்ல இருக்க ஒருத்தர் கேட்கிறாரு, இடஒதுக்கீடு இன்னும் எத்தனை நாட்களுக்கு இருக்கும்னு கேட்கிறாரு. அதுக்கு தலைவர் rahul gandhi தெளிவான பதில் கொடுக்கிறாரு. என்ன சொல்றாரு?
இந்தியாவில சமத்துவம் நிலவும் வரை இடஒதுக்கீடு நிலைச்சிருக்குன்னு சொல்றாரு. ஆனா பாஜக சார்ந்தவங்க என்ன சொல்றாங்க? காங்கிரஸ் கட்சி இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்கு முயற்சி செய்கிறதுங்கிறாங்க.
ராகுல் காந்தியுடைய ஆள் மனசுல என்ன இருக்கோ அது வந்துருச்சு அப்படிங்கிறார் அமித்ஷா.
இல்லை, நாங்க அதாவது ஒரு ரெண்டு பர்சன்ட் மூளை இருந்துச்சுன்னா கூட, ரெண்டு பர்சன்ட் அறிவு இருந்துச்சுன்னா கூட அவர் என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்க முடியும். இடஒதுக்கீடு என்பது இந்தியாவில் சமத்துவம் நிலவும் வரை இடஒதுக்கீடு தொடரும் அப்படின்னு ஒரு கருத்து ஆழமா பதிவு. அது எவ்வளவு ஒரு முதிர்ச்சியான ஒரு வரி அது. அப்ப இந்தியாவில நாம செயல்படுத்த வேண்டிய ஒன்று சமத்துவம். இந்தியாவில சமத்துவம் இல்லை, இங்க ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்பதை அவர் சொல்றாரு. அதுதான், அதை குறித்து உங்க கருத்து என்ன? அதை பத்தி பிஜேபி வாய் திறந்ததா? அதை பத்தி பேசாம ரொம்ப அழகா அப்படியே மக்களை முட்டாளாக்குவதற்கும் மக்களை ஏமாத்துவதற்கும் காங்கிரஸ் கட்சி வந்து இடஒதுக்கீடை ஒழிப்பதற்கு முயற்சி செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்படித்தான் எல்லா விதமான போக்கும் இருக்கு. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். காஷ்மீர்ல ஒரு கட்சி இருக்கு சார், பிடிபின்னு, பீப்புள் டெமோக்ராட்டிக் பார்ட்டி. அந்த கட்சியினுடைய தலைவராக முஃப்தி மெஹபூபா இருக்காங்க. காஷ்மீருடைய போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக என்ன சொல்லுச்சுன்னா, மெஹபூபா முஃப்தியை வந்து பயங்கரவாதி, அந்த கட்சி பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான கட்சி அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா தேர்தல் வரும்போது வெட்கமே இல்லாம அதே கட்சியோட கூட்டணிக்கு போச்சு. அந்த கட்சியோட தேர்தல் வெற்றியும் பெற்றுச்சு. அப்ப வந்து அவங்க வந்து புனிதமாக்கிட்டாங்க. அதன் பிறகு கூட்டணியை முடிச்சுக்கிட்டு பிஜேபி வெளியே வந்த பிறகு மறுபடியும் அவங்க பயங்கரவாதி ஆக்கிட்டாங்க. இன்றைக்கு பிஜேபியை பொறுத்தளவுக்கு பிடிபி என்பது பயங்கரவாத கட்சி. அப்போ பாஜக தனக்கு அரசியல் லாபத்திற்கு வேணும்னா அவங்க வந்து உத்தமர்கள், பாஜக தனக்கு வேண்டாம்னா அவங்க வந்து தேச துரோகிகள். அதான் முதல்ல சொன்னேன், தேச துரோகம் குறித்து பேசுறதுக்கு பாஜகவுக்கு முதல்ல அருகதை கிடையாது. வெள்ளக்காரன் பூட்ஸுக்கு பாலிஷ் போட்ட கூட்டம் தான் அது. திராவிட இயக்கம் சமூக நீதி பேசுச்சு, கம்யூனிஸ்ட் கட்சி பொருளாதார நீதி பேசுச்சு, காங்கிரஸ் கட்சி அரசியல் நீதி பேசுச்சு, பாஜக மனுநீதி பேசுச்சு. மனுநீதிக்கு தான் பாஜக போராடுச்சு தவிர மற்றபடி எந்த நீதிக்கும் பாஜக போராடலன்றதை அவங்க மனசுல வச்சிருக்கணும். அவங்க மறந்துடக்கூடாதுன்றதுதான் என்னுடைய பார்வையாக இருக்குது இங்க.
இல்லை, rahul gandhi வந்து ஒரு நாட்டினுடைய தலைவர் மாதிரி பேச மாட்டாரு, ஒரு வெளிநாட்டு ஏஜென்ட் போல பேசுறாரு. பல்வேறு இடங்கள்ல சீனாவின் புகழ் பாடுறாரு, இந்தியாவை குறைத்து மதிப்பிடுறாரு, வெளிநாட்டுல போய் இந்தியாவை தாழ்த்தி பேசுறாரு. இது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்கல்ல.
அதுதான், அதாவது என்னன்னா, தலைவர் rahul gandhi எந்த இடத்துலயும் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கோ இந்தியாவினுடைய பெருமைகளையோ குறைச்சு மதிப்பிட்டு ஒரு கருத்தும் பதிவு பண்ணல. இந்த அரசினுடைய லட்சணத்தை தான் பேசிட்டு இருக்கிறார். நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் லடாக்ல இந்தியாவினுடைய நிலத்தை சீனா ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்றாரு. அதன் குறித்து பாஜக நிலைப்பாடு என்ன? இவ்வளவு தேசபக்தி பேசுறீங்களே, லடாக்ல நான்காயிரம் சதுர கிலோமீட்டரை சீன ராணுவம் ஆக்கிரமித்திருக்கு, கேம்ப் போட்டு டென்ட் கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா பிரதமர் கேட்டா என்ன சொல்றாரு? அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைங்கிறாரு. நாற்பது ராணுவ வீரர்கள் இரும்பு கம்பிகளால் கட்டையில அதுல சொருகி நாற்பது பேரை அடிச்சு கொலை பண்ணாங்க சீன ராணுவம் ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாசத்துல. அதன் குறித்து பிரதமர் வாயத்திறக்கல, அதன் குறித்து உள்துறை அமைச்சர் வாயத்திறக்கல, அதன் குறித்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வாயத்திறக்கவே இல்லை. நாங்க நீதி கேட்கிறோம். இறந்து போன நாற்பது பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் வீரர்களுக்கு நீதி நாங்க கேட்கிறோம். சர்வதேச அரங்குல போய் நாங்க கேட்கிறோம், சீன ராணுவம் ஊடுருவி இருக்கிறது, ஊடுருவிக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கு தைரியம் இருந்தா சொல்லுங்க. நீங்க ஊடுருவல் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, ஊடுருவி இருக்காங்க, அப்ப எதுக்கு அடிச்சு போனா நாற்பது பேரை?
அதை தைரியமாக அவர் பேசுகிறார். அது இவங்களுக்கு பதற்றத்தை ஏற்படுது. சர்வதேச அரங்குல இவங்க வந்து ஒரு டயஸ்போரா கிட்ட இருக்காங்க. உலகம் முழுக்க இருக்கிற வெளிநாடு வாழ் இந்தியர்கள்ட்ட என்ன ஒரு கருத்தை பரப்பி இருக்கிறாங்கன்னா, பாஜக தான் இந்தியாவினுடைய இறையாண்மையை, இந்தியாவினுடைய பெருமையை போற்றுகின்ற கட்சியாக ஒரு ஒரு ஏமாத்து வேலையை பாஜக வந்து பன்னீர் ஆர் எஸ் எஸ் செய்திருக்கிறது. அதை போய் ஒரு உடைக்கிறாரே, அதை போய் ஒரு கேள்வி கேட்கிறாரேன்றதுதான் இவங்களுடைய பார்வையாக இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு கோவது. எலெக்ஷன் கமிஷன் குறித்து என்ன சொல்றாரு அவரு? எலெக்ஷன் கமிஷன் ஒரு பிரதமர் வேட்பாளராக இருக்கக்கூடியவர் போற போக்குல இஸ்லாமியர்கள் சொத்தை பிடிங்கி இந்துக்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்துக்கள் சொத்தை பிடிங்கி இஸ்லாமியர் கொடுத்துருவாங்கன்னு கண்ட விஷயத்தெல்லாம் பேசிட்டு தெரிஞ்சாரு எலெக்ஷன் டைம்ல. அதன் குறித்து எலெக்ஷன் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுத்தது? அப்போது ஒரு ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷனான பெரிய கேள்வி இருக்கா இல்லையா? அதுதான் அவர் மென்ஷன் பண்றாரு. எலெக்ஷன் சிஸ்டத்து மேல பிரச்சனை இருக்குன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, பிரதமர் போற போக்குல பல கருத்துக்களை சொல்றாரு. அம்பானியும் அதானியும் காங்கிரஸ் கட்சிக்கு வண்டி நிறைய பணத்தை கொண்டு போய் கொடுத்தாங்கன்னு ஒரு பிரதமர் வேட்பாளராக கூடிய நரேந்திர மோடி கருத்தை பதிவு பண்றாரு. அதை பார்த்து கொண்டு எலெக்ஷன் கமிஷன் வாய்மொழியாக இருக்கிறது. குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கணும். அனுப்பிச்சது யாருக்கு அனுப்பிச்சாங்கன்னு சொல்லுங்க, எவ்வளவு பணம் அனுப்பிச்சாங்கன்னு சொல்லுங்க, அதை சார்ந்து நாங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மேல நடவடிக்கை எடுத்திருந்தால், நான் பிஜேபி மேல சொல்லல, எங்க மேலதான் சொல்றேன் நான், எங்க மேல நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக செயல்படுதுன்னு புரிஞ்சிருந்துக்கலாம். ஆனா பிரதமர் வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு, அப்ப பிரதமர் குற்றச்சாட்டையே ஒன்று எலெக்ஷன் கமிஷன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது, அல்லது தேர்தல் பிரச்சாரத்துக்காக பேசுகிறார் என்று புரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி பல விஷயங்களை தான் தலைவர் ராகுல் காந்தி டச் பண்ணி பேசுறாரு. அப்ப இந்தியாவில் நிலவக்கூடிய வேலையின்மை, ஒலிம்பிக்ஸ் நடந்த முறைகேடுகள், பல விஷயங்கள் தொடர்ச்சி அவர் பேசியிருக்காரு. இது பாஜகவுக்கு வயிற்றுல புளிய கரைக்கிறது. ராஜ்நாத் சிங்ல இருந்து அமித்ஷால இருந்து எல்லாமே மோடி வரைக்கும் எல்லாரும் இங்க உட்கார்ந்துகிட்டு கருத்து வச்சிருக்காங்க. அதனால பாஜகவுக்கு தேசப்பற்றை பத்தி பேச எந்த தகுதியும் இல்லை.
இல்லை, இப்போ பாஜகவும் சரி ஆர்எஸ்எஸும் சரி, rahul gandhi அவர்கள் இந்திய ஜனநாயகத்தின் ஒரு கரும்புள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே rahul gandhi அந்த மோடி குறித்தான பேச்சு பேசினதுக்கு அந்த எம்பி பதவியெல்லாம் பறிச்சாங்க, திரும்ப வழக்கு போட்டு திரும்ப அந்த பதவி கிடைத்தது. இப்போ ராகுல் காந்தியை கைது செய்யணும்னு சொல்லி பாஜக ஆர்எஸ்எஸ் அழுத்தம் கொடுப்பதாக ஒரு தகவல் இருக்கு. அது போன்ற நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. நீங்க தலைவர் rahul gandhi தேர்தலுக்கு முன்னாடி அமெரிக்கா போகும்போது இருந்த செல்வாக்கு என்ன, இன்றைக்கு அவர் அமெரிக்கா செல்லும்போது இருக்க செல்வாக்கு என்னன்னு வீடியோ போட்டு பார்த்தாலும் தெரிஞ்சிடும். இன்று அமெரிக்காவுல அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கிறது. ஏன்னா இந்தியாவுல பாஜகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் அவர் பண்ணி காமிச்சிருக்கிறார். அதன் வைத்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இந்த முறை கிடைத்திருக்குது அமெரிக்காவில். பாஜக வீழ்த்தவே முடியாதுன்னு சொன்ன பல சர்வதேச ஊடகங்கள் பாஜக அதிகாரத்தை பெரும்பான்மையிலிருந்து குறைச்சிருக்கிறோம். நாங்க அதுவே பெரிய ஒரு சாதனை தான் சர்வதேச ஊடகங்கள் பார்க்கிறது. பாஜகவை எதிர்காலத்துல வீழ்த்த முடியும், அவர் பதவியேற்க முடியும் என்கிற நம்பிக்கையோட தான் பாக்குறாங்க. இது நம்பர் ஒன். ரெண்டாவது, ஜனநாயகத்துல யார் கரும்புள்ளிங்க? நீ என் நாட்டுக்கு வராத, நான் உனக்கு விசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அமெரிக்கா தடை பண்ணவர் தடை பண்ணது இந்நாட்டினுடைய இன்றைய பிரதமர் நரேந்திர மோடி. குஜராத் கலவரத்திற்காக உனக்கு என் நாட்டுக்கு வர தகுதி இல்லைன்னு நாலு வருஷம் உங்களுடைய விசா தடை செய்யப்பட்டிருந்தது நரேந்திர மோடிக்கு. யாரு ஜனநாயகத்தின் கரும்புள்ளிங்க? எங்களை ஒரு நாளும் எந்த நாடும் அப்படி வரக்கூடாதுன்னு எங்களை கீழ்த்தரமா நடத்தவே இல்லையே.
தலைவர் rahul gandhi இந்திய மக்களால் மிகவும் நேசிக்கப்படக்கூடிய தலைவராக இருக்கிறார். இந்தியாவில கன்னியாகுமரி இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்து போகும்போது லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் அவரை வரவேற்றாங்க. அவர் மேல அன்பு மழை பொழிந்தாங்க. அவர் எல்லாரும் அவ்வளவு தூரம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. அவர் வந்து இந்தியா நாட்டினுடைய கரும்புள்ளியா? அப்போ இந்த நாட்டினுடைய கரும்புள்ளியா இருப்பது நரேந்திர மோடியும் ஆர் எஸ் எஸ் தான். நீங்க நீங்க இந்த நாட்டுல இல்லைன்னா இந்த நாடு ரொம்ப நல்லா இருந்திருக்கும், சுபிட்சமா இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலுல டாக்டர் மன்மோகன் சிங் விட்டு சென்ற பொருளாதார வளர்ச்சியை நாங்க மீட்டு கொண்டு வந்திருக்கோம். நீங்க அதை அடிச்சு காலி பண்ணிட்டீங்கன்ற யதார்த்தமாக இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து எப்படி நாங்க பார்க்கலாம், ஒரே வரியில சொல்லணும்னா பதற்றத்தினுடைய வெளிப்பாடு. பாஜக பதற்றப்படுகிறது. பாஜக தலைவர் rahul gandhi அமெரிக்கா செல்வதை பார்த்து பதற்றப்படுகிறது. அவர் எப்பொழுதெல்லாம் அமெரிக்கா செல்கிறாரோ, அவர் எப்பொழுதெல்லாம் இங்கிலாந்து செல்கிறாரோ, அப்போதெல்லாம் பாஜக சார்ந்தவங்க உளர ஆரம்பிக்கிறாங்க. எந்த தரவும் இல்லாம உளர ஆரம்பிக்கிறாங்க.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you sir. Thank you.